அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அருமையான ஒரு தலைப்பு, உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயா. அல்ஹம்துலில்லாஹ், அடுத்து நான் என்ன சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். அடுத்த வேளை எனக்கு சாப்பாடு இருக்குது அப்படிங்கிறத உ- உறுதிப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி இதை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்களும் வந்து அடுத்த வேளை சாப்பாடு உங்களுக்கும் உறுதி செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து அடுத்து என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம, அதாவது என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அடுத்த வேளை நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் இன்னைக்கு உலகத்தில் இங்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு நம்முடைய ரசூலுல்லாஹுடைய நேசத்திற்குரிய தேசம் பாலஸ்தீனம் தானே. அங்கே உள்ள அந்த மக்களை பார்க்குறோம் நம்ம. தன்னுடைய இருப்பிடம், உடைமைகள் எல்லாத்தையும் இழந்துட்டு ஒரு வேளை சாப்பாடுக்கு கூட வழி இல்லாமல் இன்னைக்கு நிற்கிறாங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, பச்சிளம் குழந்தைகள் முதற்கொண்டு. சரியா, நம்மளால் அவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? நம்மளால் அவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாட்டா கூட, அவங்களாம் அவ்வளோ தூரத்தில் இருக்காங்க, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாட்டா கூட இன்னைக்கு உணவு இல்லாத அதே சூழ்நிலையில் நம்ம இருக்கக்கூடிய அந்த வசிப்பிடத்துக்கு பக்கத்துலேயே நிறைய மக்கள் இருக்கிறாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு. அவங்களுக்கு நம்ம நம்மளால் உதவ முடியும், அப்படிதானே? உதாரணமாக சொல்லப்போனால், கஷ்டப்படுறவங்களுக்கு உதாரணமாக சொல்லப்போனால், பள்ளிக்கூடம் போய்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கால நேரங்களில் வந்து காலகட்டத்தில் ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த சாலை ஓரத்தில் ஒரு சாக்கடை, அந்த சாக்கடை பக்கத்தில் ஒரு போஸ்ட்டு கம்பம் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு வயசான ஒரு பாட்டியம்மா, ரொம்ப வயசு, அவங்களால நடக்கக்கூடிய சரியாக நடக்க முடியாது போல, அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வயசான பாட்டியம்மா உட்கார்ந்து இருக்காங்க. அந்த பாட்டியம்மா என்னதான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா, அந்த சாக்கடை பக்கத்தில் கொஞ்சம் வெள்ளை அரிசி சாப்பாடு, கடை அரிசி சாப்பாடு கிடக்குது. அந்த கட்டத்தில் எங்களுடைய சாப்பாடு எப்படின்னா, வீட்டுக்கு வந்தால் ரேஷன் அரிசி சாப்பாடு, ஸ்கூலுக்கு போனோன்னா நம்ம வந்து இது சத்துணவு. அப்போ கடை அரிசிங்கிறதே நம்மளுக்கு ஒரு கனவு அப்படி இருக்கும். அப்போ அந்த சாப்பாடை வந்து அப்படி சாக்கடை பக்கத்தில் கொட்டியிருக்காங்க. அதுலேருந்து அந்த பாட்டியம்மா எடுத்து சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம சாப்பிட்ற அந்த ரேஷன் அரிசி கூட வழி இல்லாமல் தானே அவங்க அதை எடுத்து சாப்பிட்றாங்க தானே. இப்போ அதே மாதிரி கஷ்டப்படக்கூடிய குப்பை தொட்டியிலேருந்து எடுத்து சாப்பிட்ற மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்குலாம் நம்ம உதவலாம். நானே வந்து அடுத்தவங்கள்ட்ட தான் அடுத் நம்பி இருக்கேன் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு, நான் எப்படி இன்னொருத்தவங்களுக்கு உதவுறது அப்படிங்கிற கேள்வி நம்ம நிறைய பேருக்கு இருக்கலாம். நம்மளால் உதவ முடியாட்டா கூட அடுத்தவங்களை நம்ம தூண்டலாம், அப்படி தானே? நமக்கு உதவி செய்யக்கூடியவங்களை நம்ம இன்னொரு என்னோட கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி நம்மளால் தூண்ட முடியும் தானே.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளை நிராகரிக்கக்கூடியவனை பற்றி சொல்லும்போது அவன் வந்து சாப்பாடு கொடுக்க மாட்டுக்கான், அவன் தொழ மாட்டுக்கான், அவன் ஜக்காத்து கொடுக்க மாட்டுக்கான், அவன் நோன்பு வைக்க மாட்டுக்கான்லாம் சொல்ல மாட்டான். மறுமை நாளை நிராகரிக்கக்கூடியவன் ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவான் சூரத்துல் மாவுன்ல. சரியா? அப்போ நம்ம உணவளிக்க தூண்டுற போது தான் நம்ம மறுமை நாளையே நம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். சரியா? இன்னைக்கு வந்து யாராவது ஏதாவது கொடுக்காங்க அப்படின்னோடனே மொத வரிசையில நின்று அந்த அதை நம்ம வாங்கிக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இன்னைக்கு நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் நிறைய மக்கள் இருக்காங்க. இப்படிப்பட்ட மக்களாக இல்லாமல் என்னோட கஷ்டப்பட்டவங்க இவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி தூண்டக்கூடிய மக்களாகவும் அப்படி கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் கேட்டு இருக்கக்கூடிய உங்களையுமே ஆக்கி அருளணும். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.